இருக்கு. எப்பா அரிசி ஒண்ணு லியோ ஜோன்ஸ் நகர இளைஞர் துணை வழங்க ஒரு ஃபேன். என்ன மாட்டுக்கார போன போனேன், மாட்டுக்காரனே போனேன், நீ ஆட வேண்டாம், மாடு ஆட்டும்ன போனேன். ஆ எப்பா மாடை வெட்டி விடுப்பா, மாடை வெட்டி விடு, மாடை வெட்டி விடு, மாடை வெட்டி விடு, மாடை வெட்டி விடு, மாடை வெட்டி விடு. வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேனு ஒரு அரிசி. வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேனு ஒரு அரிசி. என்ன மாட்டுக்காரனே தோறதுக்கு மாடு போயிருந்தேன் போ. என்ன ஓ மாடு சுத்தம், நாங்க பேச போறோம். போனேன் போனேன். ஆ சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர். எப்பா ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு அரிசி. கல்லாத்துப்பட்டி மேஸ்திரி வந்து ஒரு அரிசி, ஒரு அரிசி, ஒரு டைனிங் டேபிள், ஒரு நாட்டுக்கோழி.
மாட்டு உரிமை
விமல் வந்து ஒரு நாட்டுக்கோழி, ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் யாரு? மதுரை செக்ஷன் டைனிங் டேபிள், ஒரு 5 கிலோ அரிசி, 3 பிரைஸியா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. 1 1 1 2 3 4 5 6. மாடு எட்டு விடுறதியா? புடிச்சிட்டு போய். ஒரு மாடு பிடிக்க ஆள் இல்லையா? நீ பிடிச்சிட்டு போயா, பிரைஸ் வாங்கியா. ஆமா, எங்க விமல் மேஸ்திரி வாங்குற ஒரு நாட்டுக்கோழி நல்ல ஒரு ரசம் வச்சு குடியா உடம்புக்கு. அரிசியை சாப்பாடு வச்சுக்கோங்க, நாட்டுக்கோழி குழம்பு வச்சுக்கோங்க. ஏய் இந்த மாட்டுக்காரைய மாட்டு பிடிங்க, எப்போ பிடிப்பீங்க?
வர்ற மாடு சங்கம்பட்டி போலீஸ் மாடு, போஸ் மாடு.
மணப்பாறை சரவண எலக்ட்ரிக்கல் வாங்க ஒரு பை அரிசி. ஏய் அதை கொடுத்துட்டு அடுத்த பிரைஸ் எடுங்கடா தம்பிகளா. சரவண எலக்ட்ரிக்கல் ஒரு அரிசி, சண்முகம் இன்ஜினியர் வாங்க ஒரு குக்கரு, ஸ்டார்லைன் வாங்க ஒரு வேஷ்டி. வர்ற மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கெல்லாம் வர மாட்டுக்கு, இந்த மாடு ஜெயிச்சிருச்சு. வர்ற மாடு, வர்ற மாடு, வர்ற மாட்டுக்கு 3 பிரைஸ். வர்ற மாட்டுக்கு 3 பிரைஸ். வர்ற ஏய் பாத்தியா பாத்தியா பாத்தியா. ஆ ஏய் ஒரு புடி, ஒரு புடி. ஏய் உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? வாங்கியாச்சு போனேன், வாங்கியாச்சு போனேன். டேய் பேசாம.
வர்ற மாடு.